ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பொன்னி சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீன்லேயே ஒரு பக்கம் பொன்னி ஃபேன் கூட இல்லாமல் மாடியில் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்கதை பார்த்த சக்தியோ ஒரு வழியாக அவங்களுக்கே தெரியாமல் அவங்க வேலை செய்கிற அந்த மளிகை கடையோட ஓனர் மூலியமா ஒரு ஃபேன் அரேஞ்ச் பண்ணி பொன்னிக்கு கொடுத்துடவே பொன்னியும் இது சக்தி தான் தனக்காக பண்ணியிருக்காங்கன்றது தெரியாததுனால அந்த ஃபேனை அவங்களுமே வாங்கிட்டு போயிட்டு நிம்மதியாக கொஞ்ச நேரம் தூங்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறமா அவங்க மறுபடியுமே அடுத்த நாள் எழுந்திரிச்சு எப்பவும் போலயே கடைக்கு வேலைக்காக கிளம்பி போறாங்க. அப்போ இதை பார்த்த சக்தியுமே எப்பவும் போலயே பொன்னியும் அவங்களுக்கு தெரியாம ஃபாலோ பண்ண, ஆனா கரெக்டா அதை தெரிஞ்சுக்கிட்ட பொண்ணையும் உடனடியா சக்தியை கூப்பிட்டு செமையா வார்ன் பண்றது மட்டும் இல்லாம இதுக்கு மேல என்ன ஃபாலோ பண்ணீங்க நான் போலீஸ்ல கூட உங்களை பிடிச்சு கொடுத்துருவேன் சொல்லிட்டு கொஞ்சம் கூட மனசாட்சியா இல்லாம சக்தியோட மனசை ரொம்பவே கஷ்டப்படுத்துற மாதிரி பேசுறாங்க. அதனால சக்தியுமே ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு பொண்ணு எப்பதான் தன்னை பத்தி புரிஞ்சுக்க போறாளேன்னு தெரியலன்னு சொல்லிட்டு உடனடியா அவங்களுமே திரும்பி போயிட, ஆனா அப்போ இந்த மாதிரி சக்தி ரொம்பவே கஷ்டப்பட்டு போறதையும் பொண்ணு ரொம்பவே அவங்க கிட்ட கோவமா பேசுறதையுமே அந்த கடையில இருக்க அந்த கடைக்காரங்க பார்த்துட்டு மனசுக்குள்ளேயே எதுக்காக இந்த பொண்ணு இந்த தம்பி மேல இவ்ளோ கோவமா இருக்கான்னு தெரியலையே, இவ இந்த மாதிரி கோவப்பட்டு நான் ஒரு தடவை கூட பார்த்ததே கிடையாது, ஆனா இவ இவ்ளோ கோவப்பட்டாலும் எதுக்காக இந்த பையன் நம்ம கிட்ட அவளுக்காக அவளுக்கே தெரியாம உதவி செய்ய சொல்லி சொன்னான்னு ஒண்ணுமே புரியலையேன்னு சொல்லிட்டு இதை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா நம்ம பொண்ணு கிட்ட தான் கேட்டாகணும்னு சொல்லிட்டு கடைக்கு வேலைக்கு வந்த பொண்ணு கிட்ட கொஞ்சம் தயக்கத்தோட, இல்லம்மா உங்ககிட்ட ஒண்ணு கேட்கணும், ஆனா நீ என்ன தப்பா எடுத்துக்காத, உனக்கு விருப்பம் இருந்தா மட்டும் என்கிட்ட சொல்லுமான்னு சொல்லிட்டு, ஆமா உனக்கும் உன்னோட புருஷனுக்கும் நடுவுல என்னமா பிரச்சனைன்னு சொல்லி கேட்க உடனே இதை கேட்ட பொண்ணையுமே கொஞ்சம் தயக்கத்தோட என்ன சொல்றதுனே தெரியாம இருக்கும்போது உடனே அந்த கடைக்காரங்களும், இல்லம்மா இன்னைக்கு காலையில வரும்போது நீயும் உன் புருஷனும் நடு ரோட்ல சண்டை போறதை பார்த்த, அதனாலதான் உனக்கு ஏதாவது பிரச்சனையான்றதை கேட்கறதுக்காக, அதாவது உன் மேல இருக்க அக்கறைக்காக தான் இதை பத்தி நான் கேட்டேன், ஒருவேளை நான் கேட்டது உனக்கு தப்பா தோணுச்சுன்னா என்ன தயவு செஞ்சு மன்னிச்சிரு, அது மட்டும் இல்லாம இதுக்கப்புறமா உன்கிட்ட இதை பத்தி எதுவுமே கேட்க மாட்டேன்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இதை கேட்ட பொண்ணையுமே இதுக்கு முன்னாடி அந்த கடைக்காரங்க நமக்கு எப்படி எல்லாம் உதவி பண்ணாங்கன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு அவங்க கிட்ட உங்களை என்னோட அப்பா மாதிரி நினைக்கிறேன், அதனாலதான் உங்ககிட்ட நடந்த விஷயத்த சொல்றேன்னு சொல்லிட்டு அவங்களோட குடும்பத்துல நடந்த அத்தனை விஷயத்தையுமே சொல்லிட்டு கண் கலங்கி அழ ஆரம்பிக்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி இந்த பொண்ணுக்கு இவ்ளோ பெரிய பிரச்சனை இருக்கு, இவ இவ்ளோ பெரிய கஷ்டத்துல இருக்கான்னு சொல்லிட்டு கேட்ட அந்த கடைக்காரங்களும் மனசு வருந்தி அவங்களுமே பொண்ணிக்காக வருத்தப்பட்டது மட்டும் இல்லாம பொன்னி மேல இருக்க அக்கறையால, ஆமா அந்த நாடகக்காரங்களை தேடி நீ போனேன்னு சொன்னியே, அந்த நாடகக்காரங்களோட போட்டோ உங்ககிட்ட இருக்கா, ஏன்னா எனக்கு கொஞ்சம் பேரு தெரியும், எனக்கு தெரிஞ்சவங்களா இருந்தா நான் உனக்கு உதவி செய்யறேன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட கேட்க உடனே பொண்ணையுமே அவங்களோட போன்ல இருந்து அந்த நாடகக்காரங்க ரெண்டு பேரோட, அதாவது பொன்னி தான் தப்பு பண்ணான்னு சொல்லிட்டு எல்லார் முன்னாடியுமே பொய் சாட்சி சொன்ன அந்த ரெண்டு பேரோட போட்டோ எடுத்து காட்ட உடனே அதை பார்த்துட்டு அந்த கடைக்காரங்க ஒரு பக்கம் செம்ம ஷாக் ஆனது மட்டும் இல்லாம இன்னொரு பக்கம் ரொம்பவே சந்தோஷத்தோட, ஏமா பொன்னி உன்னோட கஷ்டம் இதோட தீர்த்துட்டு நீ முடிவெடுத்துக்கோ, ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் எனக்கு நல்லாவே தெரியும், இவங்க ரெண்டு பேரும் என்னோட ஊர்க்காரங்க தான், என்னோட ஊர்க்காரங்களுக்கு மட்டும் இவங்க இந்த மாதிரி படத்துலயோ சீரியல்லையோ நாடகத்துல நடிக்கிறதுக்கு பதிலா ஒருத்தங்களோட வாழ்க்கையை கெடுக்கிற நாடகத்தை ஆடி இருக்காங்கன்ற விஷயம் தெரிஞ்சா அவங்கள ஊரை விட்டே விலக்கிடுவாங்க. ஒருவேளை நான் மட்டும் அவங்க கிட்ட இதை பத்தி சொன்னா கண்டிப்பா அவங்க ஊருக்கு இந்த உண்மை தெரிஞ்சிடக்கூடாதுன்ற பயத்திலயாவது உனக்கு தேவையான உண்மையை சொல்லுவாங்கம்மான்னு சொல்லிட்டு உடனடியா அந்த ரெண்டு பேருக்குமே கால் பண்ணி முதல்ல ரொம்பவே சகஜமா பேச ஆரம்பிக்கிறாங்க. உடனே அந்த நாடகக்காரங்களும் அவங்களோட ஊருக்காரங்கன்றனால இந்த கடைக்காரங்க கிட்ட ரொம்பவே நார்மலா பேசுறது மட்டும் இல்லாம இந்த கடைக்காரங்க அவங்கள கடைக்கே வர சொல்லி கூப்பிட்டதுனால அவங்களுமே வேற எதை பத்தியுமே யோசிக்காம கடைக்கு வந்துடுறாங்க. ஆனா அவங்க கடைக்கு வந்ததுக்கு அப்புறமா தான் அந்த கடையில இருக்க பொண்ணைய பார்த்துட்டு ஒரு பக்கம் செம்மையா ஷாக் ஆகி போய் நிக்க, அப்ப கரெக்டா அங்க வந்த கடைக்காரங்களும் செம்ம கோபத்தோட, நீங்க இந்த பொண்ணோட வாழ்க்கையில எப்படி எல்லாம் விளையாண்டீங்கன்ற விஷயத்த இந்த பொண்ணு என்கிட்ட சொல்லிட்டான்னு சொல்லி சொல்ல உடனே அந்த நாடகக்காரங்களும் இந்த பொண்ணு சொல்றதை நம்பாத, இந்த பொண்ணு எவ்வளவு பெரிய கேடின்றது எங்களுக்கு மட்டும் தான் தெரியும் சொல்லிட்டு அவங்க அவங்க ஏற்கனவே மத்தவங்க கிட்ட சொன்ன பொய்ய மறுபடியுமே சொல்ல உடனே இந்த கெட்ட கடைக்காரங்களும் செம்ம கோவத்தோட இன்னொரு தடவை என் பொண்ணு ஸ்தானத்துல இருக்க பொண்ணையே ஏதாவது தப்பா ஒரு வார்த்தை சொன்னீங்க அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. அது மட்டும் இல்லாம யாரு கேடின்னு சொல்றது, நீங்க யாருன்னு எனக்கு நல்லாவே தெரியும், அதுவும் உங்களுக்கும் தெரியும்னு சொல்லிட்டு இப்ப மட்டும் நீங்க அந்த பொண்ணோட லைஃப்குள்ள நீங்க எதுக்காக இந்த மாதிரி ஒரு கொள்ளடிய பண்ணீங்கன்னு சொல்லிட்டு சொல்லல, நான் ஊர்ல போயிட்டு உங்களோட வண்டவாளம் எல்லாத்தையுமே தண்டவாளத்துல ஏத்திடுவேன், அதனால ஒழுங்கு மரியாதையா உண்மையை சொல்றீங்களா, அப்படி இல்லைன்னா ஊர் மக்கள் கிட்ட தலை குனிஞ்சு நின்னு பதில் சொல்ல போறீங்களா? ஏன்னா ஊர்ல எனக்கு எவ்வளவு மதிப்பும் மரியாதையும் இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். ஒருவேளை நீங்க மட்டும் இப்போ உண்மையை சொல்லல, அதுக்கப்புறமா நானே உங்களை அந்த ஊர்ல காலடி கூட எடுத்து வைக்க முடியாத அளவுக்கு என்னெல்லாம் பண்ணணுமோ அதை அத்தனையுமே பண்ணிடுவேன்னு சொல்லிட்டு மிரட்ட உடனே இதனால பயந்து போன அந்த நாடகக்காரங்களும் பொண்ணுகிட்ட எல்லா உண்மையுமே சொல்ல ஆரம்பிக்க பொண்ணுமே அது எல்லாத்தையுமே ரெக்கார்ட் பண்ணிட்டு அந்த கடைக்காரங்க கிட்ட ரொம்பவே எமோஷனலா கண் கலங்கிக்கிட்டே நான் உங்களை அப்பா மாதிரி நினைச்சேன், நீங்க உண்மையாவே எனக்கு அப்பா இருந்திருந்தா என்னெல்லாம் பண்ணுவாங்களோ அதை கரெக்டா பண்ணிருக்கீங்க, உங்களுக்கு நான் எப்படி நன்றி சொல்ல போறேனே தெரியலன்னு சொல்லிட்டு கண் கலங்கி நின்னுட்டு இருக்க உடனே இதை கேட்ட அந்த கடைக்காரங்களும் எனக்காக நீ ஒரு விஷயத்த மட்டும் பண்ணுமா, தயவு செஞ்சு அந்த வீட்டை விட்டோ உன் புருஷனை விட்டோ பிரிஞ்சு மட்டும் போயிடாதம்மா, அதான் உன் மேல தப்பு இல்லைன்றதை நீ நிரூபிக்க போறல, அதனால ஏன் நீ அதே வீட்டுல இருக்க கூடாதுன்னு சொல்லிட்டு கேட்க ஆனா பொண்ணையோ அந்த கடைக்காரங்க கிட்ட கையெடுத்து கும்பிட்டு தயவு செஞ்சு என்னோட முடிவை மாத்தணும்னு சொல்லிட்டு நீங்களும் சொல்லாதீங்க, என்னோட நிலைமையை நீங்களாவது புரிஞ்சுக்கோங்கன்னு சொல்லி சொல்ல உடனே அந்த கடைக்காரங்களுமே எதுவுமே சொல்லாம அமைதியா ரொம்பவே சோகத்தோட நின்னுட்டு இருக்க பொண்ணையும் உடனடியா அந்த போனை எடுத்துட்டு வீட்டுக்கு போனது மட்டும் இல்லாம வீட்டுல இருக்கவங்க அத்தனை பேரையுமே ஹாலுக்கு கூப்பிடுறாங்க. ஆனா அங்க எப்பவும் போலயே ரொம்பவே திமிரோட வந்த பவானியும் ஜெயாவும் இப்ப என்ன நாடகத்தை நடத்த போறேன்னு சொல்லிட்டு பொண்ணுகிட்ட அவங்களோட மனசை கஷ்டப்படுத்துற மாதிரி மறுபடியுமே பேச ஆனா பொண்ணையோ செம்ம கெத்தோட நான் இந்த வீட்டை விட்டு போற நேரம் வந்துருச்சுன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட சுந்தரம் அப்பாடா இப்பவாவது நீ தப்பு பண்ணன்றதை நீயே ஒத்துக்கிட்டு இந்த வீட்டை விட்டு நீயே வெளியே போறேன்னு ஒத்துக்கிட்டேன்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்ட பொண்ணையுமே நான் ஏற்கனவே சொன்ன நான் தப்பு பண்ணாதவன்றத ஆதாரத்தோட காட்டினதுக்கு அப்புறமா இந்த வீட்டை விட்டு நானே போயிடுவேன்னு, சோ நான் எந்த தப்புமே பண்ணலன்றதுக்கான ஆதாரம் இந்த போன்ல இருக்குன்னு சொல்லிட்டு அந்த போன் எடுத்து எல்லார் முன்னாடியுமே காட்டுறது மட்டும் இல்லாம அந்த போன்ல அந்த நாடகக்காரங்க பேசுறது எல்லாத்தையுமே அத்தனை பேருமே கேக்குற மாதிரி பண்ண உடனே அவங்க பேசுறதை கேட்ட வீட்டுல இருக்கவங்க அத்தனை பேருமே செம்ம ஷாக் கூட இருக்க அந்த வீடியோல இருக்க நாடகக்காரங்களோ அந்த கடைக்காரங்களுக்கு பயந்து உண்மை அத்தனைத்தையுமே சொன்னது மட்டும் இல்லாம ஆதாரத்தையுமே அதே வீடியோல காட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இதுக்கு முன்னாடி அவங்க உஷா, சுந்தர், மூர்த்தின்னு சொல்லிட்டு 3 பேருக்கிட்டயே என்னெல்லாம் டீலிங் வச்சுக்கிட்டாங்கன்ற எல்லாத்தையுமே அதே வீடியோல காட்டினது மட்டும் இல்லாம இப்ப கூட பொன்னி மேலதான் எல்லா தப்புமே இருக்குன்றதை எல்லார்கிட்டயுமே சொல்லணுன்றதுக்காக சுந்தர் அவங்களுக்கு கொடுத்த லஞ்ச பணம் முதற்கொண்டு அவங்களோட பேங்குக்கு வந்த சுந்தர் அக்கௌண்ட் மூலியமா வந்த பணம் எல்லாத்தையுமே காட்ட உடனே இதை பார்த்துட்டு வீட்டுல இருக்கவங்க அத்தனை பேருமே சுந்தர பார்க்க சுந்தரம் செம்ம ஷாக்லயும் பயத்திலையும் பொண்ணிய பார்த்தது மட்டும் இல்லாம மனசுக்குள்ளேயே இந்த பொண்ணியால எப்படி இதை பண்ண முடிஞ்சிச்சுன்னு ஒண்ணுமே புரியலன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு நின்னுட்டு இருக்க. ஆனா பொண்ணியோ செம்ம கெத்தா சுந்தர்கிட்ட ரொம்பவே நக்கலோட இப்போ நான் இந்த வீட்டை விட்டு ரொம்பவே மரியாதையோட வெளியே போறேன்னு சொல்லிட்டு உடனடியா அவங்களோட பெட்டி படுக்கை எல்லாத்தையுமே எடுத்துட்டு வீட்டை விட்டு கிளம்பி போக பார்க்க அப்ப கரெக்டா அவங்கள தடுத்து நிறுத்தின சக்தியுமே பொன்னி நீ எதுக்காக வெளியே போகணும், தப்பு பண்ணவங்க தான் வெளியே போகணும், அப்படி வெளியே போகணும்னா இப்ப தப்பு பண்ணது சுந்தரத்தான் தான், சோ அவங்க தான் வெளியே போகணும்னு சொல்லிட்டு சுந்தர்கிட்ட என்ன நீங்க வெளியே போக தயாரான்னு சொல்லிட்டு கோவமா கேட்க உடனே இதை கேட்டுட்டு பவானியோ ஏன் என்னடா சொல்ற, அதுவும் மாமாடா, நீ அவங்கள போய் வெளியே போக சொல்லி சொல்ற, ஒருவேளை அவங்க போயிட்டாங்கன்னா நானும் அவங்க கூடயே சேர்ந்து போயிடுவேன்னு சொல்லி சொல்ல உடனே சக்தியும் இருந்த ஆத்திரத்துல யாரு வேணாலும் போங்க இந்த வீட்டை விட்டு, ஆனா என் பொன்னி மட்டும் இந்த வீட்டை விட்டு எங்கேயுமே போக கூடாது, ஏன்னா அவ மேல எந்த தப்பு கிடையாதுன்றதை அவ நிரூபிச்சுட்டான்னு சொல்லி சொல்ல உடனே பொன்னியுமே நான் ஏற்கனவே உங்க எல்லார்கிட்டயுமே சொல்லிட்டேன், அது உங்களுக்கு இன்னும் சரியா புரியலன்னா நான் மறுபடியுமே சொல்ற சக்தி, என் மேல நம்பிக்கை இல்லாத இந்த நன்றி கெட்ட குடும்பத்துல என்னால இதுக்கு மேலயும் இருக்க முடியாது, உங்களுக்கு கொடுக்க வேண்டிய டிவோர்ஸையும் நான் கொடுத்துறேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து போக ஆரம்பிக்கிறாங்க. ஆனா மறுபடியுமே சக்தி அவங்கள தடுத்து நிறுத்த உடனே பொன்னியும் சக்தியோட வாயை அடைக்கிறதுக்காக சரி நான் இந்த வீட்டை விட்டு போக கூடாதுன்னா ஜெயா அத்தையே சுந்தர இந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்புங்க அப்படின்னு சொல்லி சொல்ல சொல்லுங்க, அதுக்கப்புறமா நான் இதே வீட்டுல இருக்கேன், அப்படி இல்ல அவங்க ஒரு வார்த்தை கூட பேசாம இருந்தாங்கன்னா நான் கண்டிப்பா இந்த வீட்டுல ஒரு நிமிஷம் கூட நிக்க மாட்டேன்னு சொல்லி சொல்ல உடனே சக்தியும் ஜெயாவை பார்க்க ஆனா ஜெயாவோ எதுவுமே சொல்லாம தலை குனிஞ்சு நின்னுட்டு இருக்காங்க. அப்போ இதை பார்த்துட்டு சக்தி கண் கலங்கி பொன்னிய பார்க்க ஆனா பொன்னியோ செம்ம நக்கலா ஜெயாவை பேசுறது மட்டும் இல்லாம கண்டிப்பா எனக்கு தெரியும் அவங்க கண்டிப்பா உங்க சுந்தர் மாமாவை இந்த வீட்டை விட்டு வெளியே போங்கன்னு சொல்லிட்டு எந்த வார்த்தையும் சொல்ல மாட்டாங்க, ஏன்னா அவங்க பண்ணா வேற நியாயம், நான் பண்ணா வேற நியாயம், அவங்க பண்ண தப்ப எல்லாத்தையுமே மறந்து மன்னிச்சிருவாங்க, ஆனா நான் பண்ணாத தப்புக்காக எனக்கு தண்டனை கொடுப்பாங்க, சோ இதுக்கப்புறமாவும் நான் உங்ககிட்ட சொன்ன மாதிரி இந்த வீட்டுல என்னால ஒரு நிமிஷம் கூட மூச்சு கூட விட முடியாதுன்னு தன்னை பிடிச்சிருக்க சக்தியோட கையை தட்டி விட்டுட்டு அங்கிருந்து கிளம்பி போக அப்போ இதை பார்த்துட்டு சக்தியும் பொன்னி ஒரு நிமிஷம் நானும் உன் கூடயே வந்துடுறேன், இந்த நன்றி கெட்ட குடும்பத்துல நானும் இதுக்கப்புறமா இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு ஜெயாவை பார்த்து அம்மா உங்க மேல நான் எவ்வளவு மதிப்பு மரியாதையும் வச்சிருந்தனோ அதை விட நான் இப்போ உங்களை ரொம்பவே வெறுக்க ஆரம்பிக்கிறேன், ஏன்னா உங்களால என்னோட வாழ்க்கையே வீணா போயிடுச்சுமான்னு சொல்லிட்டு உடனடியாக அவங்களுமே பொன்னி கூட சேர்ந்து கிளம்ப ஆரம்பிக்கான பொண்ணையும் நீங்க இந்த வீட்டை விட்டு போகணும்னா தாராளமா போங்க, ஆனா ஏன் பின்னாடி மட்டும் வராதீங்கன்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு தனியா போக சக்தி பாட்டுக்கு வீட்டுல இருக்கவங்க அத்தனை பேரும் சொல்ற பேச்சை கேட்காம அந்த வீட்டை விட்டே வெளியே போக ஆரம்பிக்கிறாங்க. அப்போ இதை பார்த்துட்டு பவானியுமே எல்லா தப்புக்கும் நான் தான் காரணம், நான் தான் என் புருஷன் மேல இருக்க தப்ப கூட கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு முட்டாளா இருந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளவு தப்பு பண்ண சுந்தர செம்ம கோவத்தோட முறைக்க ஆனா சுந்தரம் என்ன பண்றதுனே தெரியாம இவங்க நம்மளை கண்டிப்பா வீட்டை விட்டு வெளியே அனுப்ப மாட்டாங்கன்னு தெரியும், அதே சமயம் நம்ம பண்ண தப்புக்காக நம்மள மன்னிக்கவும் மாட்டாங்களே, இப்ப நம்மளோட கதை இந்த வீட்டுக்குள்ள என்னவாதான் இருக்க போதுன்னு சொல்லிட்டு செம்ம பயத்தோட நின்னுட்டு இருக்க. ஆனா சந்திரசேகரும் சண்முகமும் இவங்க இப்படி பண்ண கேவலமான விஷயத்தாலதான் நம்மளோட குடும்பமே உடைஞ்சு போயிடுச்சுன்னு சொல்லிட்டு அவங்களுமே யாருக்கிட்டயுமே பேச விருப்பம் இல்லாம அங்கிருந்து கிளம்பி போக அப்போ இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க ஜெயாவுமே நான் ஒரு மிகப்பெரிய முட்டாளுன்றதை இப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்லிட்டு கண் கலங்கி கண்ணீர் விட்டு கதறி அழ ஆரம்பிக்கிறாங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும்? ஒரு வழியா பொன்னி தமல எந்த தப்பும் இல்லைன்றதை நிரூபிச்சாலும் அவங்க அந்த குடும்பத்து மேல இருக்க கோபத்தால அவங்க சொன்ன மாதிரியே அந்த வீட்டை விட்டு வெளியே போயிட்டாங்க. சோ அடுத்த பொண்ணு எப்பதான் அவங்களோட குடும்பத்தையும் சக்தியையும் மன்னிக்க போறாங்க. அது மட்டும் இல்லாம சக்தியுமே அவங்களோட அம்மா மேலேயும் குடும்பத்து மேலேயும் இருக்க கோபத்தால வீட்டை விட்டு ஒரேடியா வெளியே போயிட்டாங்க. சோ அவங்களும் எப்படிதான் தான் மேல கோவமா இருக்க பொண்ணைய சமாதானப்படுத்தி அவங்க கூட சேர்ந்து வாழ்றது மட்டும் இல்லாம அவங்களோட குடும்பத்தை மன்னிச்சு மறுபடியுமே வீட்டுக்கு திரும்பி வர போறாங்க. அது மட்டும் இல்லாம தான் இவ்வளவு பெரிய முட்டாளுன்றத ஜெயா ஒரு வழியா புரிஞ்சுக்கிட்டாலும் அவங்க புரிஞ்சுக்க ரொம்பவே லேட் ஆயிட்டனால இப்போ அவங்களோட குடும்பமே உடைஞ்சு போறதுக்கு அவங்களுமே காரணமாயிட்டாங்க. சோ அடுத்து ஜெயா என்னதான் பண்ண போறாங்க, எப்படிதான் உடைஞ்சு போன தன்னோட குடும்பத்தை ஒண்ணு சேர்க்க போறாங்க. அது மட்டும் இல்லாம பொண்ணியோட இந்த நிலைமைக்கு ஒரு வகையில தன்னோட மனைவி உஷா தான் காரணம்னு சொல்லிட்டு சண்முகம் இப்ப தெரிஞ்சுக்கிட்டாலும் அடுத்து அவங்க கர்ப்பமா இருக்க தன்னோட மனைவி மேல கோவப்படாம இருப்பாங்களா, அப்படி இல்லைன்னா அவங்க பண்ண தப்புக்காக அவங்கள கண்டிப்பாங்களா? அடுத்து சண்முகம் என்னதான் பண்ண போறாங்க? அது மட்டும் இல்லாம ஜெயாவோட முட்டாள்தனத்தை ஏற்கனவே எவ்வளவோ எடுத்து சொன்ன சந்திரசேகரும் இப்போ இந்த மாதிரி நிலைமையில குடும்பம் வந்து நிக்கிறதுக்கு காரணமே ஜெயான்னு சொல்லிட்டு கண்டிப்பா அவங்க மேல கோவத்துலதான் இருப்பாங்க. ஆனா அவங்களோட கோவமும் எப்பதான் தீரப்போகுது, எப்பதான் பொண்ணையும் சக்தியும் ஒண்ணு சேர்ந்து அந்த வீட்டுக்கு மறுபடியுமே வர போறாங்க, எப்பதான் இவங்க எல்லாருமே ஒன்னா ஒரே குடும்பமா சேர்ந்து வாழுவாங்க, இந்த பிரச்சனைகள் எல்லாமே எப்பதான் தீரும், அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்ற எல்லா விஷயத்தையுமே அடுத்த வீடியோல பார்க்கலாம்.